எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் பிரகாஷ். நான் அகிலன் பிளைவுட்ஸ் அண்ட் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற பெயிண்ட் ஷாப்பை நம்ம துடியலூர் பன்னிமடையில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த யூடியூப் சேனல் எதுக்காக லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம ஊர் பேர் வேலைக்கு ஆள் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. ப்ளம்பர்ஸ் கிடைக்கல, எலக்ட்ரிக்கல் கிடைக்கல, எலக்ட்ரிக்கல் பர்சன் கிடைக்கல, பெயிண்டர்ஸ் கிடைக்கல, கார்பெண்டர்ஸ் கிடைக்கல. ஸோ எங்களால் ஃபர்தராக வந்து ஒருத்தரை காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறது நம்பிக்கையாக இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம பெயிண்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட கார்பெண்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வேலையே கிடைக்கல, எந்த லீட்ஸுமே வரமாட்டேது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில இணைப்பு பாலமாக இருந்து கஸ்டமருக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரியும், எங்களோட கான்ட்ராக்டர்ஸ் கார்பெண்டர்ஸ்க்கும் ப்ளம்பர்ஸ் எலக்ட்ரிஷியன்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் இந்த சேனல். உங்கள் ஊரில் மேபி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் ஒரு எக்ஸ்பர்ட் இருக்கார். அவர் பெயிண்ட்லேயோ இல்லை ப்ளம்பிங்லேயோ இல்லை கார்பெண்டர்லேயோ ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கார், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காருன்னா ஒர்க் குவாலிட்டியை நம்ம இதில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது மூலிமா கஸ்டமருக்கும் பெனிஃபிட் இருக்கும், எங்களை நம்பி இருக்கிற உழைப்பாளிகளுக்கும் பெனிஃபிட் இருக்கும். காலையில் கடைக்கு வரோம், சேல்ஸ் பார்க்குறோம், கிளம்புறோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஏதோ எங்களால் முடிஞ்சது எங்களோட சக நண்பர்களுக்கும் சக தொழிலாளர்களுக்கும் பண்ணலாம், எங்களோட கடவுளான கஸ்டமர்ஸ்க்கும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இல்லை, உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அட் the same time உங்களோட சுற்றி இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே இந்த சர்வீஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஒர்க்குக்காக, இந்த சேவைக்காக அவங்க கண்டிப்பாக சிறந்த கார்பெண்டர்கள், சிறந்த பெயிண்டர்கள், சிறந்த எலக்ட்ரீஷியன்ஸ், சிறந்த பிளம்பர்ஸ். நாங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற டேட்டாஸே போட போகிறோம். மேபி நீங்கள் வந்து துடியலூரில் இருக்கீங்கன்னா துடியலூரில் இருக்கிற பெஸ்ட் கான்ட்ராக்டர்ஸோட டீட்டெயில்ஸ் இதில் ஷேர் பண்ணிவிடுவோம். இது எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஜஸ்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சக நண்பர்களுக்காக நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். அதே மாதிரி எங்கள் கஸ்டமர்ஸ் வந்து பெஸ்ட்டான ஒரு சர்வீஸ் கிடைக்கணும், அது ஓவரால் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கான ஒரு முதல் முயற்சியாக தான் இதை எடுக்கிறோம். இதுக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். நம்ம சேனலோட நேம் Xpert Experience. நான் இப்போ இதை என்னோட எல்லா சோஷியல் மீடியாலையும் போடுறேன். நீங்கள் அதுலேருந்தே கனெக்ட் ஆகிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி பெயிண்டர்ஸ், கார்பெண்டர்ஸ் இருக்காங்க, பிளம்பர்ஸ் இருக்காங்க, எலக்ட்ரிஷியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா எங்களோட டீட்டெயில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாக நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கான சப்போர்ட்டை நாங்கள் பண்ணுறோம். கஸ்டமர் தான் கடவுள். ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த ஒர்க் பண்ணுறோம். அதே சமயத்தில் எங்கள் உழைப்பாளர் நண்பர்களுக்காகவும் தான் பண்ணுறோம். ஸோ இதனால் இதில் உண்மையான உழைப்பாளர்களுக்கு மட்டுமே நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம். இது எந்த விதமான கட்டணங்களும் கிடையாது. அதுக்கான ஃபோரமாகவும் இதை நாங்கள் பார்க்கல. இதை நாங்கள் ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்கேஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே தேவைப்படுறாங்களோ அந்த ஊரோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஊரில் இருக்கிற தகுதியான திறமையான உழைப்பாளர்களை உங்களுக்காக ஷேர் பண்ணுறோம். நம்பிக்கை வச்சு பண்ணுவோம், நல்லதே நடக்கும். நன்றி.